Chennai Broadway மண்டலம் 5 வார்டு 56இல் உள்ள சண்முகராயன் தெரு பகுதி அளவிலான மகளிர் சுய உதவிக்குழு கூட்டமைப்பு மகளிர் குழுவினர்கள் சார்பாக கொல்கத்தாவில் மருத்துவ பெண்மணிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி பேரணி நடத்தினர். இதில் மாமன்ற உறுப்பினர் பரிமளம், CRP Jayalakshmi, தலைவர் ரேவதி, துணைச் செயலாளர் லட்சுமி, செவிலியர் ரீனா மற்றும் சண்முகராயன் தெரு பகுதி அளவிலான மகளிர் சுய உதவிக்குழு மகளிர்கள் அனைவரும் அமைதி பேரணியில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் உள்ள சென்னை பகுதியில் துறைமுகம் பகுதியில் உள்ள 5வது மண்டலம் டிவிஷன் 56. நாங்கள் வந்து சண்முகாயன் ALFலிருந்து எல்லா பொதுமக்களும் பொது மகளிரும் இங்கே கூடியிருக்கிறோம். அதாவது கொல்கட்டாவில் ஒரு மகளிர் பெண் டாக்டருக்கு ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு. அதுக்காக நாங்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். மகளிராக இருக்கிறோம். அதனால் எல்லாருமே வந்து இப்படி ஒரு சோதனையை அந்த பொண்ணுக்கு டாக்டருக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி அவங்க இறந்துருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம். வருத்தத்துக்கு இப்போ இன்றைக்கி நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு மகளிர் அனைவரும் இந்த வன்கொடுமையை எதிர்த்து நாங்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியாக அமைதி பேரணியாக அந்த பெண் மருத்துவரோட ஆத்மா சாந்தி அடையவும் அந்த இறந்தவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், சரியான நீதி கிடைக்கணும். இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே நடக்கக்கூடாது. ஏன்னா உலகத்தையே இது வந்து பாதிச்சிருச்சு அந்த பெண் மருத்துவருக்கு பண்ண அந்த ஒரு கொடுமையை. அதனால தான் நாங்கள் வந்து சென்னையில் துறைமுக தொகுதியில் 56 டிவிஷனில் சண்முகராயன் ALFல இருக்கிற மொத்தம் 20 குழுக்கள் இருக்கிறது. இந்த 20 குழுவில் உள்ள மகளிர் அனைவருமே வேதனையிலையும் இருக்கிறோம். இதை வந்து எதிர்த்து நாங்கள் வந்து இன்றைக்கி மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி கூட்டத்தை இன்றைக்கி நடத்தியிருக்கோம். என் பேர் லக்ஷ்மி, ஸ்ரீநிதி மகளிர் குழு. நான்
செவிலியர். நான் ஒரு டாக்டருக்கு நடந்த வன்கொடுமை வந்து எல்லா பெண்களுக்குமே இதே மாதிரி நடந்திருக்கிறதுனால நம்ம இதோட கடைசியாக இருக்கட்டும், ஒரு டாக்டருடைய உயிரிழப்பு பெண்களுடைய கடைசி உயிரிழப்பாக இருக்கட்டும்ன்றதுக்காக எல்லாரும் நாங்கள் இங்கே ஒன்று கூடி மகளிர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது மாதிரி வன்முறைகளை நாங்கள் ஒழிப்போம், தடுப்போம் அப்படின்ற ஒரு இதுவில் வந்து இருந்துட்டு இவங்க கண்ணீர் அஞ்சலிக்காக அவங்களுக்காக எங்களாக மனம் உருகி வேதனைக்குள்ளாக்கி மன வருத்தத்தை நாங்கள் அவங்க ஆத்மா வந்து நல்ல விதமாக சாந்தி அடையணுன்றதுக்காக நாங்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி எல்லாருக்குமே வந்து இது வந்து கண்டனம் தெரிவிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் மகளிர் குழுவிலேருந்து அவங்களுக்கு அமைதி பேரணி நடத்தியிருக்கோம். சரிங்களா? இது மாதிரி இனிமேல் எந்த பெண்களுக்கும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த அமைதி பேரணியை நடத்தியிருக்கோம்.